காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
ஆழிமழைக் கண்ணா
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவே ஆழியுள் புக்கு முகுந்து கொடா தேடி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து
ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு புகுந்து கோடா தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய
பாழியன் தோளுடைய
பற்பநாபன் கையில்
பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி
ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து
வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய்
தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினின் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட
நாங்களும் மார்கழி நீராட
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது தர்ஷன் தொலைக்காட்சி தினமும் திருப்பாவையையும் திருவெம்பாவையும் சிறப்பாக விடியற் காலையில் நமக்கு பக்தி கீதம் வீட்டிலே கேட்க வேண்டும். பக்தி நிறைந்த சொற்பொழிவை நாம் கேட்க வேண்டும். பக்தி நிறைந்த வாசகங்களை படிக்க வேண்டும். இந்த மார்கழி மாதம் என்பது நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வது என்ன வகையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தை பிறந்தால் வழி பிறக்கும், அடுத்த வழி பிறப்பதற்குள் நாம் முழுமையாக மன வலிமையோடு, பக்தி என்பது நமக்கு மன வலிமையை கொடுப்பது. பக்தியினால் நாம் பெறுவது என்னவென்று சொன்னால், மற்றதெல்லாம் பிறகு நாம் பின்தங்கி பார்த்தாலும் முதலில் நமக்கு கிடைப்பது பக்தியினால் மன வலிமை. அந்த மன வலிமையை பெறுகின்ற வகையில் வாழ்க்கையினுடைய தத்துவங்களை நமது ஆண்டார் பிராட்டி அவர்கள் சிறப்பாக வடிவமைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரம் என்கின்ற வகையில் சிறப்பாக நமக்கு வழங்கி இருக்கின்றார். அந்த வகையிலே நேற்றைய தினம் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்கின்ற வாமன அவதாரத்தை பற்றியும் அந்த அவதாரத்தினுடைய நோக்கம் பற்றியும் அவை மக்களுக்கு எவ்வாறு பயன்படுகின்றது என்பதையெல்லாம் பற்றியும் சிறப்பாக விளக்கியிருந்தார். அந்த வகையிலே இன்றைய தினம் நாலாவது பாசுரத்தில் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கர கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்மரு மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றெதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இன்று மழை முதலிலே மாதம், பிறகு பாற்கடல், அதற்கடுத்து உலகை அளந்து இந்த பரமன் எப்படி இருக்கின்றான் என்றும், இவையெல்லாம் நோன்பை குறித்து அந்த நோன்புக்காக தினமும் நாம் நீராடச் செல்ல வேண்டும். அப்படி நீராடச் செல்கின்ற பொழுது அதற்கு முக்கியமாக தேவை நமக்கு நீர் இருக்க வேண்டும். அவற்றிலே நீராடுவதற்கு மழை வேண்டும். அந்த மழை யார் என்று சொன்னால் ஆழி மழை கண்ணா. கடலிலே ஆழி என்பது பரந்த கடல். அந்த கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற ஸ்ரீமன் நாராயணனே, நீதான் மழை, நீதான் உலகம், நீதான் உயிர், நீதான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் காக்கின்ற கடவுளாக இருப்பதால் எங்களுக்கு எப்பொழுதும் மழை வளத்தையும் நீங்கள் தர வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நான்காவது பாசுரத்திலே மழையை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். அந்த வகையிலே ஆழி மழைக்கண்ணா கை கரவேல் அப்படி என்று சொன்னால் கையை மூடி வைத்திருக்கக்கூடாது. கைகரவேல் என்பது கருமி. யாரெல்லாம் பிறருக்கு கொடுக்காமல் தன்னுடைய கையை இறுக மூடியிருக்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் கருமி.
ஆனால் எல் அனைவரையும் காக்கக்கூடிய எம்பெருமானாகிய நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், கை விரித்து அந்த கையை பிறருக்கு காண்பிக்கின்ற வகையில் கையை காட்டி அவற்றின் மூலம் மக்களை ரட்சிக்கின்ற எம்பெருமானாகிய நீங்கள் கையை இறுக பிடிக்காமல், கருமியாக இருக்காமல், மழையை ஒரு அளவோடு நிறுத்தாமல் தேவையான மழையை அனைவருக்கும் வழங்க வேண்டும். கையை இறுகி பிடிக்காமல் மழை கடவுளே நீங்கள் வள்ளல் தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். பிறரை போன்று யாரெல்லாம் கையை இறுகி பிடிக்கின்றார்களோ அவர்கள் கருமியாக கருதப்படுவார்கள். அளவான மழையை கொடுத்தால், குறைவான மழையை கொடுத்தால் மக்களெல்லாம் கருமி என்று சொல்வார்கள். அவ்வாறு இல்லாமல் தாராள மனப்பான்மை கொண்டு பிறருக்காக வாழ்கின்ற, பிறருக்காக உதவி செய்கின்ற, பிறருக்காக அனைத்தையும் தானே முன்னின்று வழி நடத்துகின்ற எம்பெருமானாகிய நீங்கள் கருமியாக இல்லாமல் கையை இறுகி பிடிக்காமல் தாராளமாக மழையை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த மழை கடவுளே நீங்கள் வள்ளல் தன்மையோடு இருக்க வேண்டும் என்று கூறுவதுடன் எப்படியெல்லாம் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு பட்டியலையும் இந்த பாசுரத்திலே வழங்க இருக்கின்றார்கள். அவற்றிலே எம்பெருமானாகிய கண்ணபிரானே நீங்கள் ஆழியுள் புகுந்து, ஆழி என்பது கடல், அந்த ஆழியுள் புகுந்து, அந்த கடலுக்குள் புகுந்து, அது மட்டுமல்ல அந்த நீரை அப்படியே முகந்து. இதில் ஒரு நல்ல ஒரு கருத்து இருக்குது. கடல் நீர் வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப உப்புத்தன்மை நிறைந்ததாக இருக்கும். அந்த உப்புத்தன்மை நிறைந்த அந்த கடலில் ஆவியாக அந்த மழை, அந்த த நீரானது மேலே சென்று அந்த உப்புத்தன்மை நிறைந்த தண்ணீர் நமக்கு மழையாக நல்ல நீராக மாற்றி கொடுப்பது அந்த எம்பெருமான் கண்ணபிரான். இதில் எந்த அளவுக்கு ஒரு அறிவியல் பொதிந்திருக்கின்றது என்று பார்த்தால், உப்பு தண்ணியை நல்ல நீராக மாற்றி கொடுக்கின்ற பணியை எம்பெருமான் செய்கின்றார். அந்த பணி எப்படி? நீங்கள் கடலுக்குள் சென்று அந்த கடலில் இருக்கின்ற தண்ணீரை முகந்து அவற்றை எங்களுக்கு மழையாக நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி அப்படி மழையாக கொடுக்கின்ற பொழுது எங்களுக்கு அவை நல்ல நீராக கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவ்வாறு நீங்கள் உப்பு தன்மையான அந்த கடலுக்குள் செல்கின்ற பொழுது ஏற்கனவே ஸ்ரீமன் நாராயணன் கருநீல வண்ணன், கருமையான நிறத்தை உடையவன். அவ்வாறு அந்த உப்பு தண்ணியில் நீங்கள் செல்கின்ற பொழுது உங்களுடைய மேனி மேலும் கருமையாகும். கண்ணனும் கருமை, நாராயணனும் கருமை, எல்லா அனைத்து அவதாரங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது கருநீல வண்ணனாக காட்சி தருகின்ற எம்பெருமான் ஏற்கனவே கருநீலத்தை உடைய நீங்கள் இந்த உப்பு தண்ணியில் செல்கின்ற பொழுது மேலும் கருமை நிறம் கொண்டவராக மாறிவிடுவீர்கள். அந்த கரு நீர் நிறம் என்பது கருமையான கார் மேகம். மேகங்கள் கரு மேகங்கள் திரண்டால்தான் நல்ல மழை கிடைக்கும். அந்த கருத்தை நாராயணன் கடலுக்குள் சென்று உப்பு நீரில் செல்வதால் அந்த கருமையான நிறம் மேலும் கருமை பெறுகின்றது என்று குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, திருமால் எவ்வாறு அது மட்டுமல்ல எப்படி ப இந்த உலகை காத்து ரட்சிக்கின்ற பத்மநாகமாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய ஒரு கரு ஒரு கரத்தினிலே சக்கரம் இருக்கின்றதோ அந்த சக்கரம் சுழல்கின்ற பொழுது அவற்றுடைய ஒளி மின்னலை போன்று பல பலக்கின்ற அந்த ஒளி மின்னலாக உருவாகின்றது. ஏற்கனவே கருநீலம் கருமையான அவருடைய மேனி கருமேகங்களுக்கு ஒப்பாகவும் அவற்றுடைய அவர் கையில் இருக்கின்ற சக்கரம் சுழல்வது மின்னலுக்கு ஒப்பாகவும் பல பலவென்று மின்னுகின்ற அந்த ஒளியானது மின்னலுக்கு ஒப்பாகவும் அவற்றோடு மற்றொரு கரத்தினிலே இருக்கின்ற சங்கில் எழுகின்ற ஒளி இடியாகவும் இடி இடித்து மின்னல் அடித்து மழை பொழிய வேண்டும். அந்த மழை எப்படி என்று சொன்னால் சாறை சாறையாக ராம அவதாரத்திலே ஸ்ரீமன் நாராயணனாக இருக்கக்கூடிய ராம அவதாரத்திலே அவருடைய பானத்தில் அம்பிலிருந்து எப்படி அவருடைய வில்லிலே இருந்து அம்புகள் சாறை சாறையாக தொடுத்து சென்று செல்கின்றதோ அதை போன்று மழை சாறை சாறையாக இந்த மண்ணிற்கு கிடைக்க வேண்டும். அந்த மழையிலே நாங்கள் நீராடி குதூகலம் பெற வேண்டும். ஆகையினால் இந்த மண்ணிற்கு மழை கொடுப்பதும் நீங்களே, இந்த மழையை இந்த உலகத்தில் வாழ வைப்பதும் நீங்களே என்ற கருத்தை சிறப்பான முறையில் இங்கே எடுத்து கூறியதால் ஸ்ரீ ஆண்டார் பிராட்டி அவர்கள் சிறந்த ஒரு கருத்தையும் மழை எப்படி நமக்கு கிடைக்கின்றது என்பதை இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் நமக்கு உணர்த்தினாலும் பல கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே இந்த கருத்தை அவர் இந்த உலகத்திற்கு அறிவியல் ரீதியாக நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். எனவே அவர் ஒரு ஆன்மீகவாதி மட்டுமல்ல, எம்பிராட்டி அவர்கள் கடவுளும் கடவுள வழியில் நமக்கு வந்து பல்வேறு வாழ்க்கை தத்துவங்களையும் பல்வேறு நம்முடைய சிறந்த ஒரு கருத்துக்களையும் நமக்கு அருளியிருக்கின்றார் என்பதை கூறி நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.